அண்ணா.
அம்மா
சாம்புகனோ ஓடி வந்து சொன்னதே அண்ணா.
என்ன தெரிவிக்கின்றாய்?
அத்தமில்ல மைத்துடாரோ என் பிராப்பே அண்ணா, அனவாட சேன எல்லாம் போனரே அண்ணா.
ஆ, என்ன தெரிவிக்கின்றாய் அம்மா?
அத்தமில்லை அத்தானுமே ஆனைபடை சேனையே.
என்ன தெரிவிக்கின்றாய் அம்மா?
அண்ணா
அம்மா அம்மா,
என் பெரிய அண்ணா.
அப்படி என்றால்
அத்தமில்லை அத்தானுமே ஆனைபடை சேனை போச்சு.
அம்மா தாயே, அப்படி என்றால் போர்க்களத்திலே
அண்ணா, அத்தமிழை மைத்துனர் ஆணைபடை சேனை அத்தனையும் மேநாடு திசை நோக்கி படைப்பட்டு சென்றார்கள் அண்ணா.
அம்மா
அதன் பிறகு அந்த வீரமலை வாடத்தில் என் பிராப்பே அத்தான் வீரிட்டு மாட்டார் அண்ணா, என்ன செய்வோம்?
அண்ணா வீரமலை ஐதானத்தில் மண்டியிட்டு போனார் அண்ணா.
அம்மா என்ன சொல்லுகிறாய் அம்மா? அம்மா
வெட்டி பாட்டை கிழித்து வேடு வர கருவாறுத்து வீடு வந்தே சேராளையே பெரியதாவே.
அம்மா, ஐயோ அம்மா, என் தம்பி
அண்ணா, அத்தமிழை வைத்து ஆனைவிடை சேனை அத்தனையும் அந்த வீரமலை காடு நோக்கி சென்றார்கள். அங்கு சென்ற இடத்தில் வேடுவரை கருவறுத்து விட்டு நமது அத்தமிழை மைத்துனார் அனைவரும் அந்த வீரமலை காலகத்தில் மாண்டு விட்டார்கள். மாட்ட உடனே
அம்மா அம்மா
ஒத்த குதிரையோடு என் வீர சமூகனே ஓடி வந்து சொன்னே அண்ணா.
அம்மா தாயே
சாம்புகனோ ஓடி வந்து சொன்னதே அண்ணா.
அம்மா
கோபமுள்ள சங்கரண்ணா பெரியண்ணாவே அண்ணா, கோட்டை கூதித்து சண்டை போடரே அண்ணா.
அம்மா
அண்ணா, ஒத்தை குதிரையோடு வீரவும் சாம்புகன் ஓடோடி வந்து நமது கோபமுள்ள அண்ணனிடத்தில் சொல்ல, அண்ணாரும் அத்தான் படையை கருவறுத்து விட்டு வருகிறேன், அத்தாவனை கொன்றவனை பழிக்கு பழி வாங்கி வருகிறேன் அம்மா.
அம்மா
தங்கமே, நீ மட்டும் மாளிகையில் அண்ணன் வரும் வரை பதனமாக இருப்பாய் என்று சொல்லிவிட்டு சென்றார். செத்தார் பிழைத்தார்களோ என் பிறாப்பே அண்ணா, செய்தி ஒன்றோ நான் அறியேன் என் பிறாப்பே.
அம்மா அம்மா அம்மா
நானோ மாண்டவில்லை யாருமேற்ற பாவியானே.
அம்மா அம்மா தங்கமே
என் பெரிய
அம்மா என் அத்தா.
அண்ணா, போனவர்கள் யாரும் வருவார் வருவார் என்று வழி மீது விழி வைத்த வண்ணமாக இந்த பாவி நான் காத்து கொண்டிருந்தேன். செத்தார்களோ பிழைத்தார்களோ என்ன நடந்ததென்று ஒன்றும் தெரியவில்லை அண்ணா. ஆகையினால் நாம் என்ன செய்ய போகிறோம் அண்ணா, என்ன செய்ய போகிறோம் அண்ணா?
அம்மா,
அண்ணா
நீ சொன்னதை கேட்டிருந்தால் இப்படி எல்லாம் நடந்திருக்குமா? அம்மா, என் தம்பி சின்னையா இருந்ததற்கு நான் காரணமாக்கிவிட்டேன். சின்னையா, நீ இறந்து விட்டாயா? உன் வீரம் இந்த மண்ணிலே சாய்ந்ததடா. அத்தா, உனக்கு என் தங்கைக்கு மனம் முடிக்க வேண்டும் என்று எண்ணி இருந்தேனே. என் தங்கையை விதைவாக்கி விட்டு சென்று விட்டீர்களா? வீரபாகு, நான் இருக்கிறேன் ஆண்டவா என்று சொன்னாயே. எல்லாரும் போன பிறகு நான் இருந்து என்ன செய்ய போகிறேன் என்று இறந்து விட்டாயா? தங்கமே, எல்லாரும் போய்விட்டீர்களா? ஐயோ தாயே, ஈண்டு ஈண்டு அழுதாலும் ஆண்டவர் பிழைக்கப் போவதில்லை. தாயே,
அண்ணா
சாதிகாரன் சண்டாளன் தந்திர சூழ்ச்சியாக என்னை பிரித்து என் குடும்பத்தை அழித்தான் தலையூர் காளி. அவனை விட்டு வைக்க மாட்டேன். என் தம்பியும் என் அத்தானை வீரவாகுவை கொண்ட படைகளை நான் வெட்டி கருவறுக்க வேண்டும். அருணாக்கட்டி பிள்ளை முதற்காரியம் விட மாட்டேன். நான் வீரமலை ஐவரக்காடு சென்று வருகிறேன். எனக்கு விடை கொடுத்த அனுப்பு, நான் வருகிறேன்.
அண்ணா வேண்டாம் அண்ணா, நான் சொல்லுவதை கேளுங்கள் அண்ணா.
ஏன்
அண்ணா அண்ணா
தங்கமே?
அண்ணா தான் மாட்டின்தாள் அண்ணா, ஆணை பாட்டை மாண்டாள் அண்ணா.
ஐயோ அத்தானோ மாண்டவென்று ஆனைபாடை சேனை எங்கே?
அண்ணா தான் மாட்டித்தாள் அண்ணா, ஆணை பாட்டை போனாள் அண்ணா.
ஐயோ அத்தானோ மாண்ட பின்பு ஆனைபாடை சேனை போச்சு.
அப்பா, தாயே,
நாரதியால் சொல்ல கேளாய் என்கிறாப்ப.
பத்தினியா
தாயே, கவலைப்படாதே.
அண்ணா, அத்தால் மடிந்தாலும் ஆணை விடைகள் மாண்டாலும் போனதெல்லாம் போகட்டும். ஆனால் நம்ம இருவரும் இருந்து விடுவோம். என்னை பிரிந்து விட்டு எங்கும் செல்லாதீர்கள் அண்ணா.
நீயா தங்கமே, நீ எங்க வரக்கூடாது, கவலைப்படாதே.
செல்ல வேண்டாம் அண்ணா, செல்ல வேண்டாம் அண்ணா.
அண்ணன் எப்படியாவது வந்து விடுவேன். கண்ணே, ஒன்றிற்கும் அஞ்சாதமா உத்தமானா சொல்லை கேளாய்.
ஒன்றுக்கோ அஞ்சாதமா உத்தமானா சொல்லை கேளு.
தங்கமே, என் அம்மா, என் அம்மா.
அம்மா ஒன்றுக்கும் அஞ்சாதம்மா உத்தமனா சொல்லை கேளு, உத்தமனா சொல்லை கேளு தங்கையாரே.
கந்தகம் இதிலேறி காராளன் போகும்போது பத்தினி பார்த்து நன்றாய் பதறியே எதங்கால் தானும் இந்த தங்கையர்க்கு பெரிய அண்ணரும் ஏது சொல்வே.
ஏது சொல்வே?
அம்மா கலங்காதே, அண்ணன் நான் உயிரோடு வருவேன், பயப்படாதே தாயே, கலங்காதே தங்கையரே, காராளர் பொன்னரும் என்ன
அண்ணா அண்ணா அண்ணா
ஐயோ கலங்காதே என் பிறப்பே காராள பொன்னாரோ என்ன செய்வே?
சொல்வி. மயங்காதே தங்கையரே, இந்த மண்டவன் பொன்னரும் என்ன சொல்வி.
ஐயோ வருந்தாதே என் பிறப்பே பல்லால பொன்னாரோ என்ன செய்வே?
கலங்காதே தங்கையரே, இந்த காராளர் பொன்னரும் என்ன சொல்வி.
ஐயோ கலங்காதே தங்கையாரே காராள பொன்னாரோ என்ன செய்வே?
தாயே தயங்காதே பொன்னாரும் என்ன சொல்வி.
ஐயோ காராள பொன்னாரோ என்ன செய்வே? ஐயோ காராள பொன்னாரோ என்ன செய்வே?
ஏய் சதிகார பாவிகளே, விடமாட்டேன், புறப்படுகிறேன்.
அண்ணா,
போர் வெட்டுக்காரர் வருத்தர் பொன்னர், அங்கே வீரமலை பேரு வைத்த பொன்னர்,
போர் அப்படி வெட்டிக்காரு வருத்தி பொன்னர் அங்கே வீரமலை திசைகின்ற பொன்னர்,
அங்கே துரத்தைக்காரர் வரைத்தன் பொன்னர், அங்கே தூகமலை பேரு வைத்தன் பொன்னர்,
அங்கே துளட்டிக்காரு விவரத்தின் பொன்னர், அங்கே தோகமலை புறப்பட்டார் பொன்னர்,
அங்கே விரட்டுக்காரர் வரைத்தன் பொன்னர், அந்த வீரமலை பேரு வைத்தன் பொன்னர்.
அப்படி துளட்டிக்கார் விவரத்தின் பொன்னர், அங்கே வீரமலை புறப்பட்டார் பொன்னர்.
அவர்கள் சொன்ன போது என் அண்ணன் பேச்சு என் பேச்சு கேட்காமல் சென்று விட்டாரே. நான் என்ன செய்ய போகிறேன்? நான் இவருடன் பிறந்து இப்படி என்னை அனாதையாக விட்டு விட்டு சென்று விட்டார்களே. நான் என்ன செய்ய போறேன் அண்ணா? இதோ வருகிறேன்.
கரகத்தை தூக்கிட்டு வாங்க. சாமி சொல்லு பட்டணம் மத்திய கையில.
தங்காள் தன் அண்ணன்மார்களெல்லாம் இழந்துவிட்டு தனியாக வடநாட்டு கோட்டிலே அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறது. காரணம், தங்காளுக்கு வழியும் தெரியாது, இடமும் தெரியாது. அரண்மனைக்குள்ளே அடைபட்டு கிடந்த தங்காள் என்ன செய்யும்? அதனால் அன்னிமார்களை அழைத்தது. அன்னிமார்களே, என் அண்ணர்கள் பட்டு படுகளம் மாண்டு விட்டார்கள், அவர்களை நான் பார்க்க வேண்டும். வீரமலை ஐவனக்காட்டுக்கு என்னோடு துணையாக வாருங்கள் என்று தங்காள் அழைத்தது. ஆனால் பொன்னர் மனைவியும் சங்கர் மனைவியும் சொன்னார்கள் தன் நாத்தினாரிடம், அம்மா, தொட்டு கட்டினா தோசை வரும் என்று சொல்லி உன் அண்ணர்கள் மந்திரவாளால் எங்களுக்கு தாலி கட்டினார்கள். என்னைக்கு தாலி கட்டினாங்களோ நாங்கள் எந்த சுகத்தையும் அனுபவிக்கலை, அதனால் நாங்கள் வர முடியாதுன்னு சொல்லி அன்னிமார்கள் எல்லாம் மறுக்கின்றார்கள். அதுக்கு தங்காள் புலம்புகிறது, காலிலே விழுகின்றது. அன்னிமார்களே, எனக்கு எந்த இடமும் தெரியாது, நான் அரண்மனையை விட்டு வெளியே வந்தது கூட இல்லை, எப்படியாவது வீரமலை காட்டுக்கு என்னை கூட்டி போங்கன்னு சொல்லி அன்னிமார்களிடம் அழைக்கின்றது. அப்படி நாங்கள் வருவதாக இருந்தால் சீவி சிங்காரிச்சு பொட்டு வச்சு பூ முடிஞ்சு வர்றோம்னு சொல்லி அன்னவர்கள் அரமனை கதவை போய் சாத்தி கொண்டு சீவி சிங்காரிச்சு கும்மாளம் போட்டு கொண்டிருந்த நேரத்திலே தங்காள் பார்த்தது. அவர்கள் யாருமே வரவில்லை. எல்லாம் கலகலப்பாக சிரித்த முகத்தோடு சிரித்து கொண்டிருந்தார்கள். அன்னவர்கள் இறந்து போய்விட்டார் என்று. இதை பார்த்த தங்காள், இந்த அன்னிமார்களை விட்டு வைத்து விட்டால் நம்ம வாழ்ந்த வாழ்க்கைக்கு அர்த்தமில்லாமல் போய்விடும் என்று எண்ணி தங்காள் தனது கண்ணீரை வலித்தெறிகிறது. நான் பத்தினியாக இருந்தால், உத்தமையாக இருந்தால் இந்த நெல்லிவிளையாட்டு கோட்டை தீப்பிடித்து எறிய வேண்டும் என்று என் அன்னிமார்களும் இந்த அக்கினியிலேயே மாண்டு போக வேண்டும் என்று தங்காள் கண்ணீரை வலித்தெறிகிறது. நெல்லி வளநாட்டு கோட்டை அனலாக தீப்பிடித்து எரிகிறது. பொன்னர் மனைவியும் சங்கர் மனைவியும் அந்த அரமனையோடு அழிந்து போய்விட்டார்கள். திசை தெரியாத தங்காள் தனியாக அழுது புலம்புகிறது. அப்பொழுது நல்லவர்களுக்கு தெய்வந்தானே துணை. தனது குலதெய்வமான காளியாதேவி ஓடி வந்து, தங்காள் பயப்படாதே, அன்னர்களை பார்ப்பதற்கு நான் உன்னை வீரமலை ஐவனுக்கான அழைத்துச் செல்கிறேன். நான் பூங்கரகமாக மாறிக்கொள்கிறேன், என்னை ஏந்திக்கொள் என்று காளியதேவி சொன்னது. அன்றைக்கு காளியதேவியை கரகமாக ஏந்தி கொண்டு தங்காள் அன்னர்பட்ட படுகளத்தை பார்ப்பதற்காக வீரமலை ஐவனுக்காடு செல்கிறது. வழி தெரியாத தங்காளுக்கு காளியாதேவி வழிகூட்டு செல்கிறது. இப்படி ஒவ்வொரு இடமாக நின்று நின்று அன்னர் நினைத்து அழுது அழுது புலம்பிய இடம்தான் இன்னைக்கு உசிலம்பட்டியிலே மணப்பாறை பக்கத்திலே தங்காள் என்று அழுது புலம்பிய இடம். இப்படி ஒவ்வொரு இடமாக அழுது புலம்பிக் கொண்டிருந்த தங்காள் வீரமாய்வனக்காடு செல்ல இருக்கின்றது. அதனால் தாங்களால் என்ற காணிக்கைகளை செலுத்தி திருநீர் வாங்கி செல்லுங்கள். தங்காள் அன்னர்பட்ட படுகளத்தை பார்க்க செல்கிறது.
வானுலகம் ஏற்றி நானும் ஆடியே வானுமே அவசரித்து மாநில மதனிமாரை வானுலகம் ஏற்றி நானும் ஆடியே பூசை நானும் பாடுவேன் அவசரித்து கானகம் பார்க்க வென்று கரகமும் செய்கின்றேனே. கரகம் கிராமசுக்கு கலந்துதான் புலிகள் தோறும் ஏழு தர வணக்கம் தண்ணீர் செய்து என் பிறவி சின்னாண்டவர் களைத்து விழுந்தவர்க்கு களை தேற்ற கொண்டு போக வேண்டும் என்று சத்திய பிரமஸ்வா தவமுனி ரிஷிகள் எல்லாம் இந்த உத்தமிக்காக நீங்கள் ஒரு துணையாய் வாரும் என்று அத்திசுல் வனத்தை நோக்கி இந்த அம்மாள் பயண வைத்த எடுத்தேன் அல்லா திருக்கரகம் எந்தினே நன்னா பங்குல
மனமும் காணே என்று நன்னா தடமும் காணே.
காணே அண்ணா புணமும் காணே
அண்ணா என் அண்ணா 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 அண்ணா
பணமுகானே என் சின்னண்ணா தடமுகானே.
ஆறு காணே என்று நன்னா பேருங்கானே.
ஐயோ ஆறு வேட்டே என் சின்னண்ணா பாவியானே.
அண்ணா என் அண்ணா
ஆறுகானே என் சின்னண்ணா பெருங்கானே.
நான் தான் ஆறு மாட்ட என்று நன்னா பாவியானே.
ஐயோ ஆறு வேட்டே என் சின்னண்ணா பாவியானே.
வாரோ அண்ணா சத்தமா
ஊருகானே என் சின்னண்ணா பெருங்கானே.
ஐயோ ஒருத்தர் இல்லா என்று நன்னா பாவியானே.
ஐயோ ஆனே என் சின்னண்ணா நெருஞ்சி முள்ளு.
அண்ணா வேறு வட்டா சின்னண்ணா பாவியானே.
ஆடியது அண்ணா இதோ தெரிகிறது, பார்த்தாயா? நான் புலவிடுற சத்தம் அது பூலோகம் கேட்கவில்லையா? அழுதுறன் சத்தம் அது அல்லோகம் கேட்கவில்லையா?
அண்ணா சத்தமா
அழுது வாரோ என்று நன்னா சத்தமாகாதே.
சின்னண்ணா ஐவனமே என் சின்னண்ணா கேட்கலையா?
கேட்கலாயோ
அண்ணா என் கூட பிறந்துட்ட சின்னண்ணா சின்னண்ணா
புலம்பி வாரோ அண்ணா சத்தமான
அண்ணா புலம்பி வாரோ என் சின்னண்ணா சத்தமாது.
போர்க்களமே சின்னண்ணா கேட்கலாயோ.
சின்னண்ணா போர்க்களமே என் சின்னண்ணா கேட்கலையா.
தங்க நல்லோ அண்ணா திருமுகாத்த.
சின்னண்ணா தங்க நல்ல என் சின்னண்ணா திருமுகத்து.
தங்கை நாடோ சின்னண்ணா பாப்பதப்பா.
அண்ணா திரும்ப நானோ என் சின்னண்ணா பார்க்கலையே.
பொண்ணு நல்லோ அண்ணா திருமுகாமே.
சின்னண்ணா பொண்ணு நல்ல என் சின்னண்ணா திருமுகத்து.
அண்ணா ஏ சின்னண்ணா
பொண்ணு நல்ல என் சின்னண்ணா திருமுகத்து. திரும்ப
ஐயோ சின்னண்ணா போறேடா இப்போ
அண்ணா திரும்ப போரே என் சின்னண்ணா பார்க்கலையே.
எது செய்யோ சின்னண்ணா போறேடா.
அண்ணா என்ன செய்ய என் சின்னண்ணா போறேன்னா.
எனக்கு தண்ணி நல்லோ அண்ணா தவிக்குதேடா. தாகவே சின்னண்ணா ஆகுதேடா.
அண்ணா தண்ணி நல்ல என் சின்னண்ணா தெளிக்கிறண்ணா. தாகநல்ல என் சின்னண்ணா அலைகிறண்ணா.
ஒரு பக்கி அங்க இருக்கிற பக்கி எப்படி இருக்குதுடா? என்னமோ ஊர் அது.